Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். ஹல்லேலூயா. அவர் மலையிலிருந்து இறங்கின போது, அவர் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கம் 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம் முழுவதும் மலை பிரசங்கம். மலை மேலிருந்து அநேக காரியங்களை திரளான ஜனங்கள் வந்திருக்கும் திரளான ஜனங்களுக்கு அவர் போதித்தார். அவர் மலையிலிருந்து இறங்கின போது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா. இதே போல் நாமும் மலை மேல் ஏறுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். மலையின் மேல் ஏறுகிற அனுபவம், உன்னதத்துக்கு ஏறுகிற அனுபவம். நம்மளுடைய ஆவிக்குரிய ஜீவிதம் மேலும் மேலும் உயர்வடைய வேண்டும். மலை சிகரங்களுக்கு மேலே உயர எழும்ப வேண்டும். எப்படி மோசே சீனாய் மலையில் ஏறும்போது தேவ பிரசன்னம் அவனை சூழ்ந்து கொண்டபோது, அவன் மலையிலிருந்து இறங்கின போது ஒருவனாலும் அவனுடைய முகத்தை காணக்கூடாததாக இருந்தது. அந்தளவுக்கு தெய்வீக பிரசன்னம் அவனுடைய முகத்திலே இருந்தது. அதனாலே அவன் மற்றவர்கள் அவனுடைய முகத்தை பார்க்க முடியாமல் கண்கள் கூசினதுனாலே அவன் தன் தலையை முக்காடிட்டு கொண்டான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நாமும் மலை மேல் ஏறுகிற அனுபவம் வேணும். உயர்ந்த நம்மளுடைய ஜபஜீவியம், வேத தியானம், ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம், இது உயர்வான உன்னதத்துக்கு ஏறுகிற அனுபவமாய் இருக்க வேண்டும். இதை தான் ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் உன்னதத்துக்கு ஏறுகிற அனுபவத்தில் நாம் இருக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டை ஜனங்கள் பார்ப்பார்கள். நம்மளோட குடும்பத்தில் இருக்கிறவர்கள், வேலை ஸ்தலத்திலே, இன்னும் ரிலேஷன்ஷிப்பில் பார்க்கிறவர்கள், பேசுகிற பழகிறவர்கள், இவரோடு ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கிறது, ஒரு தனித்துவம் இருக்கிறது என்று அநேகர் நம் அண்டையில் வருவார்கள். நாம் அநேக காரியங்கள் நாம் பேசும்போது நம்மளுடைய நடக்கைகள் அதை பார்த்து அவர்கள் விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். நாம் ஆண்டவரோட அன்பை அநேகருக்கு எடுத்து சொல்லி வழிகாட்டுகளாக நாம் இருக்க வேண்டும். நாம் விசேஷித்த பாத்திரமாய் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். அந்த உணர்வோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதான் மலை பிரசங்கத்திலே அநேக காரியங்களை ஜனங்களுக்கு போதித்த பின் அந்த ஜனங்கள் இவர்கிட்ட ஒரு வித்தியாசம் இருக்கிறதே, இவரோட போதகத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கிறதே, எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இயேசுவின் பின் வந்தார்கள். அதுபோல தான் நாமும் இந்த பூமியிலே அவர் நமக்கு ரோல் மாடல், அவரை போல நாமும் வாழ வேண்டும். மோசே எப்படி மலை மேல் ஏறும்போது அந்த மகிமை அவனை சூழ்ந்து கொண்டதோ, அதுபோல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஜெப ஜீவியத்திலும் வேத தியானத்திலும் ஆண்டவருடைய காரியங்கள் செய்வதிலும் ஆண்டவரோடு நடப்பதிலும் நாம் உயர்ந்த மலை மேல் ஏறுகிற உயர்ந்த ஸ்தானமாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நம்மை சுற்றி அநேக ஆத்துமாக்களை, நாம் அநேக ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாக ஆண்டவருக்குள் சேர்க்கிற ஒரு உன்னதமான ஆண்டவரை பணியை நாம் பெற்றுக்கொள்ள, இந்த உன்னதமான பணி பரலோகம் ஒரு ஆத்துமா, பரலோகம் ஒரு ஆத்துமா, ஒரு பாவியான மனிதன் ரட்சிக்கப்படும் போது பரலோகம் எவ்வளோ சந்தோஷமாய் களி கூறுகிறது. நாம் அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவருக்குள்ளே சேர்க்கிற உன்னதமான பணியை செய்யும்போது நம்மளைக்கிட்டே ஒரு வித்தியாசம் ஜனங்கள் பார்ப்பார்கள். நாம் வித்தியாசமானவர்கள். அந்த உணர்வோடு இந்த நாளின் துவக்கத்தில் ஆவியானவர் நம்மளோடு இந்த வசனத்தின் மூலம் இடைப்பட்டார். ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திர கர்த்தாவே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 4ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2024ஆம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தா, வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா மலை பிரசங்கம் முடித்து ஆண்டவரே இயேசு கிறிஸ்து கீழே இறங்கி வந்தபோது திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். ஆமேன் ஆண்டவரே. நாங்களும் வேத தியானத்திலும் ஆண்டவரே ஜெப ஜீவியத்திலும் ஆண்டவரே உம்மோடு இருக்கிற ஐக்கியத்திலும் நாங்கள் உயர்ந்த ஸ்தானத்தில், உயர்ந்த உயர்ந்த ஸ்தானத்தில் அதிக நேரம் உம்முடைய பாதபடியில் தங்கியிருக்கும்போது மலை மேல் ஏறுகிற அனுபவம் எங்களோட வாழ்க்கையிலும் உண்டாகும் என்பதை நீர் வேலையை வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. அப்பா மோசே எப்படி ஆண்டவரே சீனாய் மலையில் போயிருந்தபோது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்கத்தை மகிமை அவரை சூழ்ந்து கொண்டதோ, அவருடைய முகம் பிரகாசம் ஆண்டவரே யாருமே காணக்கூடாத அளவுக்கு அப்படிப்பட்ட பிரகாசம், அந்த பிரசன்னம், அந்த பிரகாசம் எங்கள் வாழ்க்கையிலும் அப்பா ஆண்டவரே தேவனுக்கு பயந்து அப்பா அவருடைய வழிகளில் உண்மையாய் நடக்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா ஆவிக்குரிய ஜீவியத்தில் வலிமையாக எழும்ப வேண்டும் என்று அப்பா வேத தியானத்திலும் ஜெப ஜீவியத்திலும் ஆண்டோடு இருக்கிற ஐக்கியத்திலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர உம்மோடு உறவாடுகிற ஐக்கியத்திலும் ஆண்டவர் ஆழமாக ஆழமாக போகும்போது மலை மேல் ஏறுகிற அனுபவமாக இருக்கும். இப்படி மலை மேல் ஏறுகிற அனுபவத்தில் இருக்கும்போது நம்மை சுற்றி அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் கொள்ளை பொருளாக தருவார்.
நம்மக்கிட்ட ஒரு வித்தியாசம் இருக்குன்ற அநேகர் கண்டு கொள்வார்கள். ஆண்டவரே, இந்த வேத வசனத்தின்படி எங்களோடு நீர் இடைப்பட்டீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நன்றி தகப்பனே ஆண்டவரே. அதுபோல் நாங்களும் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையில் இதே போல் அபியாசப்படுத்த ஆண்டவரே நீரே எங்களை பலப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செவக்கை ஸ்தோத்திரம். உமக்கென்று மாத்திரம் நாங்கள் சாட்சியாக ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்கள் சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. நீர் உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். நீர் அப்படியே செவக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமேன், ஆமேன்.